Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதம் முற்றிலும் ஒரு சிறப்பான மாதம் என்று ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அப்படி ஜனவரி மாதத்தில் மிக முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜனவரியுடைய 18 அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய 4ஆம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை இந்த வீடியோவில் வந்து எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த தை அமாவாசையை முன்னிட்டு தை அமாவாசையில் சிறப்பு பரிகாரமாக சில பரிகாரமும் ஆன்மீக ரீதியாக செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்தால் என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் தை அமாவாசையிலிருந்து அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மெயினாக உங்களுக்கு தைரியங்கிறது அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் கிடைத்து எதிலுமே லாபமானது கிடைக்கும். மன ரீதியாக ஒரு தெம்பானது உண்டாகும். வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு கைகூடும். வாக்குவன்மையால் காரியம் கூட கைகூடும். ஆன்மீக எண்ணமானது உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான திங்கிங் இந்த டைம் ஏற்படும். அதுக்கப்புறமா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல நிலைக்கு உயர்வீங்க.
போட்டிகளானது நீங்கும். எதிர்பார்த்த லாபம் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கும் தொழிலில். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமானது காண்பீர்கள். நிலுவையில் உள்ள பணம் ஈஸியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். நிர்வாக திறமையானது வெளிப்படும். மேலிடத்துல கூட உங்களுக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமையானது கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்கள் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு கூட மனதைரியமானது கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியம் வெற்றி பெறும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வது நல்லது. போட்டிகள் அப்பதான் மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மெயினாக வந்து கூடும். அதுக்கப்புறமா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணவரவு கூடும். மனக்குழப்பம்லாம் வந்து நீங்கும். திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது நன்மை தரும். ராகுவின் சஞ்சாரம் பணவரவு தரும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கூட கல்வி நிலை உயரும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராமல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பல மாற்றங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை அமாவாசையில் உண்டாக போகுது. இந்த தை அமாவாசையில் எதாவது செய்யறதா இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறையில் திங்கள் வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் எதுவும் கிடையாது. அதிர்ஷ்ட தினம் இந்த அமாவாசைக்கு பிறகு ஜனவரி 22, 23. ஸோ உங்களுக்கான முழுசா பலன்கள் வந்து இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பலனுக்கேற்ப நீங்கள் பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. ஸோ அந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் அந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். அந்த பரிகாரம் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் வந்து ஏற்படும். இந்த பரிகாரத்தை நீங்கள் இப்போ செய்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு இனி உங்களுக்கு பஞ்சமே வராது. ஒரு வருடத்திற்கு நல்ல பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அதனால் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க.
மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாளுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் 3 மாதத்தில் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கு. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வதுங்கிறத வாங்க பார்க்கலாம். பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்ற ஆசை இருக்கு, தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறோம். ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறோம், கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்க. எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இவையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தால் சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாம் அடைந்திருக்கிறது இந்த பரிகாரம்தான். இந்த வழிகளை எல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் இது. ஆகவே பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது குப்பமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். வேரை பிடுங்கும் போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக தான் பயன்படுத்த போகிறேன் என்று செடியிடம் சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்து வாருங்க. வேரில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது, பார்த்து நறுக்கி எடுங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அமாவாசை காலையில் முன்னோர்கள் வழிபாட்டை எல்லாம் முடித்து விடுங்க. அமாவாசை மாலை 6 மணி அளவில் பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பமேனி வேர் போட்டு விட வேண்டும். ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சைக்கருப்பருத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிற்றில் கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்காது. பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டி கொள்ளுங்க அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்தை வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போது ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டுக்கொண்டாலும் தவறு கிடையாது.
இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் அணியலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தாயத்தை கழுத்தில் கூட கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரும் வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டி கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க இந்த தை அமாவாசையில் செய்து பாருங்கள். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பரிகாரங்கள் பலன்கள் எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.